கன்னியாகுமரி மாவட்டம் இனயத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக முனையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் கடல் வழியாக சென்று விவேகானந்தர் பாறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதுகுறித்து நமது மார்த்தாண்டம் செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருபத்தையாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைய இருக்கும் இணைய வர்த்தக துறைமுகத்துக்கு தற்பொழுது எதிர்ப்புகள் வலுத்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக இணையம் பகுதியில் வர்த்தக துறைமுகம் அமைக்கப்பட்டால் அங்குள்ள மீனவர்கள் அதை போன்று விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி கடந்த ஓராண்டுகளாக தொடர் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் துறைமுக எதிர்ப்பு இயக்கம் சார்பில் இன்று தேங்காய்பட்டினம் துறைமுகத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் திருவள்ளுவர் சிலை அதே போன்று விவேகானந்தர் பாறையை முற்றுகையிட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகளில் கருப்பு கொடி கட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் காலையிலிருந்தே புறப்பட்டு வந்தனர். குறிப்பாக மூன்று மணி நேரமாக கடலில் பயணம் செய்து விவேகானந்தர் பாறை அதே போன்று திருவள்ளுவர் சிலையை முற்றுகையிட்ட இந்த மீனவர்கள் தொடர்ந்து படகு துறை அலுவலகமும் அதே போன்று விவேகானந்த பாறைக்கு செல்லும் இந்த படகையும் முற்றுகையிட்டனர். இதனால் இந்த பகுதிகளில் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் பெரும் அதிர்ச்சி அடைந்ததுடன் சுமார் ஒரு மணி நேரமாக விவேகானந்தர் பாறை அதே போன்று திருவள்ளுவர் சிலைக்கு படகு போக்குவரத்து என்பது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த திட்டம் இணையம் பகுதியில் அமைக்க விடமாட்டோம் என்றும் அவ்வாறு அமைக்க முயலும் போது தற்பொழுது கடலில் போராட்டம் நடத்திய மீனவர்கள் மேலும் கரையோர பகுதிகளில் அரசு அலுவலகங்கள் அதே போன்று சாலைகளிலும் தொடர்ந்து போராட்டம் நடத்தப் போவதாகவும் இவர்கள் தெரிவித்துள்ளனர். நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரியிலிருந்து ரமேஷ்.